அண்ணே இவங்கள தான் பிடிச்சிருக்கேன்.
அவங்களத்தான் பிடிச்சிருக்கு.
யாரு? எனக்கு நாத்தனாவை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு
என்ன காரணம்னா, அல்ல பாட்டு வாங்கி வர்றோம்னு நேத்தெல்லாம் பாட்டை கொலைய பண்ணிருக்குவாரு.
எனக்கு அவங்களத்தான் பிடிச்சிருக்கு. ஆ,
ஆனா இன்னைக்கு
எதுக்கு கூப்பிட்டேன் தெரியுமா? எதுக்கு உன்னை கூப்பிட்டேன் தெரியுமா?
இதனால
நம்ம இடத்துக்கு சாமி வந்திருக்கார்.
எனக்கு இவங்க சரியா வர்றாங்க, உங்களுக்கு
வராது வராது.
சரியா வரும். ஏன் வராது
ஏன் வராதுன்னு சொல்றாங்க?
சாமி?
வாங்க சாமி, சாமிக்கு எனக்கு சரியா இருக்குமா?
ஏங்கண்ணே? வரவேண்டு வரவேண்டு சுவாமி வந்தார வரவேற்பது தமிழ் பண்பு.
ஆமாம்,
வந்தவருக்கு முதல்ல தண்ணீர் கொடுக்கணும்.
நல்லா கொடுத்தோம்.
கொடுத்தீங்களா?
அவர் ஆடி கொடுத்தார், நான் பாடி கொடுத்தேன்.
வாங்கினாரா?
மூச்சு திணறிச்சு அவருக்கு.
ம்
அவர் தண்ணியெல்லாம் குடிக்க மாட்டாராம்மா.
தமிழ்நாட்டு மன்னர் முதல்ல தண்ணீர் கொடுக்கணும். தண்ணி இறந்த மாட்டார். காற்றை மட்டும் உண்ணக்கூடிய தாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்காருனா வந்தவருக்கு ஒரு வரவேற்பு.
நல்லா
வர வேண்டும் சுவாமி வர நாரதர் மகரிஷி
வர வேண்டும், வர வேண்டும்.
மனமேலும் கொண்டு வருவேன் காண விருந்தாளை காண வாராயோ.
வர வேண்டும் சுவாமி வர வேண்டும், நாரத மகரிஷி வர வேண்டும்.
பிரம்மாவின் மகிந்தன் வருகே, கலைவாணி புதல்வன் வருகே. பிரம்மாவின் மகிந்தன் வருகே, கலைவாணி புதல்வன் வருகே. வருகே என்னை மகிழ்ந்தோமே, பள்ளிக்கு நல்லாசி தர வேண்டும். வருகே என்னை மகிழ்ந்தோமே.
வள்ளிக்கு நல்லாசி தர வேண்டும். வர வேண்டும் சுவாமி வர வேண்டும், நாரத மகரிஷி வர வேண்டும்.
அறுபத்தி நான்கிலும் கலைகள் இங்கு கற்றவர் சுவாமி வாங்க. அறுபத்தி நான்கிலும் கலைகள் இங்கு கற்றவரே சுவாமி வாங்க. தேவர்கள் போற்று மாமுனியே வள்ளிக்கு நல்லாசை தர வேண்டும். தேவர்கள் போற்று மாமுனியே வள்ளிக்கு நல்லாசை தர வேண்டும்.
மாமுனியே வர வேண்டும் சுவாமி வர வேண்டும்,
நாரதர் மகரிஷி
மகரிஷி வர வேண்டும்.
மனவேலும் கொண்டு மனமே காண திருந்தாளை காண வாராயோ வாராயோ தோழி வாராயோ மனபந்தல் காண வாராயோ. வர வேண்டும் சுவாமி வர வேண்டும், நாரதர் மகரிஷி வர வேண்டும். கலைவாணி புத்திரனே வருக வருக, பிரம்மனின் மைந்தனே வருக வருக. முக்காலம் உணர்ந்த தாங்கள் நாரத மகரிஷி இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னா மிக்க மகிழ்ச்சி. வர வேண்டும் வர வேண்டும் சுவாமி.